திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த நமச்சிவாய பதிகம். அந்த நமச்சிவாய பதிக சிந்தனை இன்றைய தினம் நமக்கு ஒன்பதாவது பாடல் சிந்தனையாக அமைகிறது. மற்று பற்று எனக்கின்றி என்று தொடங்கிய பதிகம், அதுல இந்த எட்டு பாடல்களிலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த நாமத்தை சொல்லுவதனுடைய சிறப்பு, அதை மறவாமல் இருக்கின்ற அந்த நாவினுடைய சிறப்பு, இந்த பாண்டி கொடுமுடி என்கின்ற இந்த தலத்தினுடைய சிறப்பு, அந்த தலத்தை சிறப்பிக்கின்ற காவிரி ஆற்றினுடைய சிறப்பு, அந்த தலத்தை வந்து வணங்குகின்ற அடியார்களினுடைய சிறப்பு, அந்த அடியார்களுக்கு இறைவன் அருள் செய்கின்ற சிறப்பு, இப்படி பலவாறு காட்டி இருக்கின்றார். அதுல இந்த பாடல்ல பார்க்கின்ற பொழுது இறைவனை இந்த தேவர்கள் எல்லாம் பலவாறு சொல்லி துதிக்கின்ற தன்மையை சொல்றார். பிதற்றி நின்றுன்னு கூட சொல்றார். பிதற்றுதல் அப்படின்னு சொன்னா மீண்டும் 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 சொல்லுதல் தான். இப்போ சொன்னதையே திருப்பி திருப்பி சொன்னா பிதற்றுதல்னு சொல்றோம்லே, அதுதான். ஆக இந்த இறைவனுடைய தன்மையை எல்லாம் நாம் மீண்டும் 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 சொல்லணுங்கிறதுக்கு தான் இந்த க இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு அமைகின்றன. இதோ ஒரு முறை சொல்லி விட்டதனால் ஆஹ் எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. ஏன்னா நம்ம இடத்து இருக்கின்ற அறியாமையும் மிகுதி, அந்த அறியாமையினால் நாம் ஈட்டிக்கொண்ட வினைகளும் மிகுதி. அந்த வினைகள் எல்லாம் நமக்கு நீங்க வேண்டுமானால் நாம் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்ல வேண்டியதனுடைய அவசியத்தை தேவர்கள் எல்லாம் எப்படி சொல்லி நின்றார்கள் என்ற வகையிலே இந்த பாடலில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காட்டியிருக்கிறார். சாரணன் அப்படின்னு ஆரம்பிக்குது. சாரணன் அப்படின்னா நமக்கு நம்மை சார்ந்து இருக்கின்றவன். நாம் இறைவனை சார்ந்திருந்தால் இறைவன் நமக்கு நம்மை சார்ந்து இருப்பார். அப்ப நமக்கு புகலிடம் அவன் தான், நாம் சார்ந்து இருக்க வேண்டிய இடம் அவன் தான். அதை தான் இந்த இடத்துல சாரணன் அப்படிங்கிறார். நமக்கு புகலிடமாக இருக்கின்ற எம்பெருமானே, என்னுடைய தந்தையே, என் தலைவனே, என் பொன்னே, எப்படி என் த என் தந்தைக்கு தலைவனே, எந்தை என் தம்பிரான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றார். என்னுடைய தந்தைக்கும் தலைவனே, என் பொன்னே, என் மணியே, இப்படி மாமணி என்றெல்லாம் சிறப்பிக்கின்றார். யாரு இவ்வாறு சிறப்பித்தவர்கள்? தேவர்கள்.
எண்ணாயிர கோடி தேவர்கள் இவ்வாறு எம் எம்பெருமானை அவனுடைய பெயரை சொல்லி சொல்லி பிதற்றி நின்றார்களாம். அதனால் அவர்கள் என்றும் பிரிகிறார், உன்னை விட்டு பிரியாமலும் நின்றார்கள். இவ்வளவு ஒரு அற்புதமா சொல்றோம். யாரெல்லாம் பிதற்றினார்களோ அவர்களெல்லாம் உன் கூடவே இருக்கக்கூடிய தன்மையை பெற்று விட்டார்களே. அதை சொல்றார். சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி என்று பேர் எண்ணாயிர கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிறார். இந்த பிரிகிலார்ங்கிற அந்த வார்த்தையில எவ்வளவு அற்புதமாக நமக்கு காட்டிட்டார். இனி எம்பெருமானை பிரியாமல் இருக்கக்கூடிய தன்மை கிடைச்சிருச்சுன்னா அதை விட என்ன வேணும் நமக்கு? இங்க இந்த இடத்துல ஒரு சின்ன குறிப்பு இருக்குது. என்னன்னா, அந்த எம்பெருமானோடு அணுக்கமாக இருந்தவர் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த கைலாயத்துல அப்படி அணுக்கத்தொண்டு செய்து கொண்டு இருந்தவர் இப்ப அவரை விட்டு பிரிந்து இங்க வந்திருக்கிறார். ஆக உன்னை பிரியாமல் இருந்த நான் இப்பொழுது நான் பிரிந்தனே அப்படிங்கிற அந்த இயக்கம் கொஞ்சம் ஆஹ் எட்டி பாக்குது. அப்பதான் எம்பெருமான் அங்க உணர்த்துகிறார், நீ இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நீ ஏன் பிரிய போகிற, நீ ஒன்னும் என்னை விட்டு பிரியவில்லை என்பதை உணர்த்துவது போல இங்க காட்டுகின்றார். ஆக தானும் இப்படி எம்பெருமானை விட்டு பிரியாமல் தான் இருக்கின்றேன் என்ற அந்த உணர்வையும் நமக்கு இங்கே ஊட்டுகின்றார். அதோடு அவர் இந்த பாடலிலே திருமாலும் பிரம்மனும் இந்த பாண்டி கொடுமுடியிலே தலத்திலே வந்து வணங்கி நின்ற தன்மையையும் உணர்த்துகிறார். ரெண்டு பேரும் இங்க வந்து வணங்கிய அந்த தன்மையை அங்க நம்ம கோவில் பிரகாரம் சுத்தி வருகின்ற பொழுது அந்த சந்நிதிகளிலே நம்ம அதை பார்க்கலாம். ஆக திருமாலு நாரணன் பிரமன் தொழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி அப்படிங்கிற அந்த கொடு அந்த தலத்தினுடைய சிறப்பு, அவர்களும் வந்து வழிபாடு செய்த ஆஹ் சிறப்புடையது. ஆக அந்த தீர்த்தம் இல்லையா, அந்த பிரம்ம தீர்த்தம் அது ரொம்ப ஒரு சிறப்புடையதாக அங்கே இருப்பது, அது பல நோய்களை நீக்குகிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த பாண்டி கொடுமுடி அந்த அபிஷேக தீர்த்தம் வந்து அவ்வளோ ஒரு சிறப்புடையது. இப்படி அந்த கோவிலில் எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமான் காரணன், இந்த அத்தனைக்குமே முதல் காரணனாக, அதாவது முதல்வனாக இறைவன் அங்கே ஆஹ் இந்த த உலகங்கள் அண்டங்கள் அத்தனையும் தோன்றுவதற்கு அங்கே தாமே அங்கு முதல் காரணமாகவும் இருந்து நின்ற அந்த தன்மையை எல்லாம் உணர்த்துகின்றார். காரணா அப்படின்னு சொல்லி நிமித்த காரணனாக அவன் இருந்த அந்த தன்மையை இங்கே காரணா அப்படிங்கிற வார்த்தையிலே சொல்றார். இவ்வளவும் சொல்லிட்டு உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது உன்னுடைய திருப்பெயராகிய இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுவதற்கு மறக்காது, ஒரு நாளும் அதனை மறக்காது என்று காட்டி நாமும் அந்த தேவர்களைப் போல பிதற்றி நின்று எம்பெருமானை விட்டு பிரியாத தன்மையை பெறலாம் என்பதை நமக்கு ஒரு நம்பிக்கையோடு உணர்த்துகின்றார் இந்த பாடலின் வழி. ஆக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காட்டிய இந்த பதிகத்தின் வழி நாமும் இந்த பதிகங்களை எல்லாம் சொல்லி அவனுடைய நாமத்தை சொல்லி எம்பெருமானோடு இணக்கமாக இருக்கின்ற தன்மையை, பிரியாமல் இருக்கின்ற தன்மையை பெறுவோம். அதற்கு துணை நிற்கின்ற இந்த பதிகம் நமக்கு மிகச்சிறந்த சிந்தனையாக இன்று அமைந்தது. திருச்சிற்றம்பலம்.